ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபேப்ரிக் வச்சு நம்ம ஒரு சிம்பிளான ஒரு பேக் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். இது வந்து நமக்கு லைட் வெயிட்டாகவும் இருக்கும். அதே போல் கை வந்து கொஞ்சம் பிடிக்கும்போது சில பேருக்குலாம் பெயினாக இருக்கும். அதாவது கட்டை பையெல்லாம் எடுக்கும்போதோ சரி, இல்லை மற்றதெல்லாம் கிரிப்பாக இருக்கும்போதோ சரி பெயினாக இருக்கும். இது மாதிரி பேக்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஓரளவுக்கு மீடியமாக நம்ம இதில் வெயிட்டு வந்து எடுத்துக்கலாம். நான் உள்பக்கம் வந்து ஒரு சின்ன பாக்கெட் வச்சிருக்கேன், இன்கேஸ் ஏதாவது கேஷ் வைக்கிற மாதிரி வச்சுக்கிற மாதிரி. இது சைடில் வந்து நான் ஓவர்லாக் போட்டு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா செக்யூராக இருந்தால் தான், இல்லைனா நூல் வந்து வெளியில் வரும்போது நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் இது வந்து 1 மீட்டர் வந்து 55 ருபீஸ்க்கு வாங்கினேன் இந்த கிளாத்து. இதில் சுடிதார் கிளாத் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து நான் ஓரளவுக்கு நம்ம வந்து இதில் வெயிட் வந்து இது பண்ணிக்கலாம். இது வெளிப்பக்கமாக நம்ம ஏதாவது வைக்கிறது மாதிரி. இது வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதே போல் நம்ம ஹேண்டிலும் வந்து கொஞ்சம் நல்லா, அதாவது எப்படின்னா க்ரிப்பாக இருக்கிற மாதிரி வாஷ் பண்ணி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது மாதிரி பேக் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் மேக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு கொஞ்சம் சேஃபாகவும் இருக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பேக். ஓகேங்களா?
ஃபோல்டிங்கில் நான் வச்சுருக்கேன். ஒரு சைடு ஃபோல்டிங் இருக்குது, ஒரு சைடு ஓப்பன் இருக்குது. வித்து வந்து 14 இன்ச்சஸ்ஸு, ஹைட்டு வந்து 15 இன்ச்சஸ்ஸு. இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு லைனிங் கிளாத்துக்கும் நம்ம வச்சுக்கலாம். நான் ஒரு கேன்வாஸ் மாதிரி பழைய பேக்கு வந்து உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறேன். இந்த பொடி கை பிடிக்காக வந்து 3 இன்ச்சஸ் ஹைட்டு, 19 இன்ச்சஸ் வித்து எடுத்துருக்கிறேன், 2 பீஸு. இது வந்து இந்த ஷர்ட்டுக்கெல்லாம் வைப்பாங்க அந்த கேன்வாஸு கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் உள்ளேயும் வைக்கிற மாதிரி அந்த பாக்கெட் டைப்புக்கு 2 பீசஸ் எடுத்துருக்கிறேன். சைடில் வந்து அந்த மெஷர்மெண்ட்லாம் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஓப்பன் சைடு இருக்கிறதுல நம்ம வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 2 இன்ச்சஸ்ஸு 3 இன்ச்சஸ்ஸு அதுக்குள்ளே வந்து 2 சைடும் அந்த புடிக்கி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதாவது 2 சைடும் மார்க் பண்ணிக்கணும். ரைட் சைடு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது அந்த ஹேண்டில் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ராங் சைடு வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கேன்வாஸை வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இந்த சைடும் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு பிசுறு இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். வெளியில் தெரியக்கூடாது. நம்ம வந்து பேண்ட்டுக்கெல்லாம் வந்து நாடா தைப்போம் இல்லையா, உள்ளே வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு பிசுறு இல்லாமல் அதே டைப்பில் தான் பண்ணணும். என்ன ஒன்று, இது கேன்வாஸ் கொஞ்சம் திக்னஸாக இருக்கனால ஃபோல்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு பின் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கொடுக்கும்போது ஹேண்டு வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கும். வாஷ் பண்ணால் கூட எதுவும் ஆகாது. நான் நார்மல் கேன்வாஸ் யூஸ் பண்ணி ஏற்கனவே ஒரு பேக்கை ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் அது கொஞ்ச நாள்லேயே வந்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் மெல்ட்டான மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் நான் இதை தனியாக வந்து 1 மீட்ரு வாங்கிட்டு வந்து சரி அடுத்தடுத்து எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். நல்லா க்ரிப்பாகவே இருக்குது. நம்ம கை பிடிச்சா கூட பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். அதே போல் அடுத்த டைப் அது ரெண்டு நம்ம செய்யணும் இல்லையா, அதையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போது கரெக்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ரைட் சைடு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நமக்கு எந்த சைடு வரணுமோ அதை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதை மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கிட்ட வந்து பின்னு யூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் கொஞ்சம் நகர்ந்து போகாமல் இருக்கும். சரிசமமாக நம்ம வைக்கும்போது தான் பார்க்குறதுக்கு ஹேண்டில் நல்லாயிருக்கும். அதனால் அதை கரெக்டாக பொசிஷன் பார்த்துட்டு நம்ம அந்த இடத்துல பின் பண்ணிவிட்டு அப்படியே கூட ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து லைனிங் வந்து நான் வந்து அதை ஒரு பேகு ஒரு மாதிரி துணி பேக்லேயே வந்து இது கொஞ்சம் நைஸாக இருக்கும், அந்த பேகு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அந்த கட்டைப்பையிலெல்லாம் பேகு கவர் இருக்கும்ல, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இதெல்லாம் செட் ஆகலைன்னா லைனிங் ஃபேப்ரிக் கூட நம்ம வாங்கிட்டு அதே ஷேப்புக்கே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் பண்ணுறது ரைட் சைடு பண்ணுறேன். அதே அடுத்த டைப் சைடும் வந்து அதே போல் கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுருக்கிற இடத்துட்ட பின் பண்ணி அதை கரெக்டாக பொசிஷன் பார்த்து வச்சிடணும். இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு சைடு ஒரு வேறு சைடும் ஒரு சைடு கொஞ்சம் நகர்ந்துடும். அதனால் எப்பயுமே மார்க் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு இந்த கிளாத்தை வந்து லைனிங் மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் சேஃபாகவும் இருக்கும். இது கொஞ்சம் நாள் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஒர்க் ஆகும் அப்படின்றதுனால தான் நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். பின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். நான் வீடியோ எண்டில் இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா இது ஏன் நான் சொல்கிறேன்னா இது வந்து ஒரு பிஸ்னஸாக கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு மேக் பண்ணிக்கிறது இல்லாமல் இது மாதிரி வந்து கிளாத் பேக்லாம் கூட நல்ல பிஸ்னஸாக பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒரே மாதிரி டிசைனை நீட்டாக க்ளீனாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில பேர் ரொம்ப விரும்புவாங்க இது மாதிரி பேக்ஸை. நீங்கள் வந்து ஒரு 70 ருபீஸ்க்கு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் கூட நமக்கு ஒரு மேலே ஒரு ஸ்டிச்சிங் சார்ஜு இதெல்லாம் சேர்த்து ஒரு 150க்கு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் சுற்றி வந்து உள் பக்கம் திருப்பிட்டு சுற்றி நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து ரெண்டு கிளாத்தும் ஒரே மாதிரி செட் ஆகிடும். நான் வந்து சைடில் ஓவர்லாக் போடுறதுனால அதை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது மேல் பக்கம் ஒரு ஃபோல்டிங் பண்ணி ரெண்டு பீஸையும் தச்சுக்கிறேன். இது வந்து நம்ம ஃபோன் வச்சுக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஷ் வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் வந்து உள்ளே வந்து கேஷ் வச்சுக்கிற மாதிரி வெளியில் ஃபோன் கூட நம்ம வந்து வச்சுக்கிற மாதிரி பிளான் பண்ணி உள் பக்கம் வந்து நான் அந்த பீஸை வச்சு ஒரு ஸ்டிச்சஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த சைடு பண்ண ஸ்டிச்சஸே திருப்பி வந்து வெளிப்பக்கம் இன்னொரு கிளாத்து கொடுக்கக்கூடாது. இது வந்து ஒரு சைடு இருக்கணும், அது ஒரு சைடு இருக்கணும். அப்போ தான் வந்து ஸ்டிச்சஸ் ஒன்று மேலே ஒன்று விழாமல் தனித்தனியாக இருக்கும். இது மாதிரி உள்ள ஸ்டோரேஜ் கொடுக்கும்போது நமக்கு வந்து எல்லாமே தனித்தனி போர்ஷன்ஸாக வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ப்ளைனாகவே நம்ம மேக்ஸிமம் tote bag வந்து ப்ளைனாக வரும், எந்த ஒரு உள்ள ஸ்டோரேஜும் வராது. இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டுக்காக அதை கொடுக்கும்போது ஒரு கஸ்டமர்கிட்ட நம்ம சேல் பண்ணுறோன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் தானே. இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதில் வந்து பேகு நம்ம வந்து ஒரு ஃபோன் வச்சுக்கலாம், கேஷ் வச்சுக்கலாம், ஒரு பர்ஸு கூட வச்சுக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் நம்ம கிளாத் வைஸு வந்து கொஞ்சம் பிரிண்டட் ஃபேப்ரிக்ஸை வந்து வாங்கி ஹோல்சேலில் கிடைக்கும். அது மாதிரி பிரிண்டட் ஃபேப்ரிக் வாங்கிட்டு கூட நீங்கள் ஹோல்சேலில் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வெளியில் ஒரு மீட்டர் 100 ரூபாய்க்கு வாங்குகிறோன்னா அங்கே வாங்கும்போது ஒரு 70-80 கிட்ட கிடைக்கும். ஒரு 20 ரூபாய் லாபம் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஹோல்சேல்லே வாங்கிக்கிங்க. உள்பக்கம் திருப்பிட்டு நான் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சஸ் நான் பண்ணிக்கிறேன். அப்போ தான் பிரிஞ்சிட்டு வராது. இதில் வந்து சைடில் நான் ஓவர்லாக் போட்டு ரெடி பண்ணிக்கிறேன். பேகு ஃபுல்லாக நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ நான் முடிஞ்ச மட்டும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். இது வந்து நான் எனக்காக மேக் பண்ணிக்கிட்டது தான். அதனால தான் நான் வந்து வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பேக்கோட கிளாத்தே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுவே உங்களுக்கு ரெடி பண்ணுறேன்னா நீங்கள் வந்து உள்ள லைனிங் ஃபேப்ரிக் வச்சு யூஸ் பண்ணிக்கிங்க.
இதனோட ஃபேப்ரிக் ரேட்டு வந்து 55 ருபீஸ். நான் ஹாஃப் மீட்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் லைனிங் வந்து 25 ருபீஸ் வரும். மேக்ஸிமம் ஹாஃப் மீட்டர் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மீட்டர் வந்து 50 ருபீஸ் வாங்குறீங்களா, 60 ருபீஸ் வாங்குறீங்களா, அந்த ரேட்டை நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கணும். ஃபேப்ரிக் வாங்குறதுல நம்ம எவ்வளோ ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஃபேப்ரிக்கை இங்கே போட்டுக்கணும். அதில் நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் 10 ருபீஸ் போட்டிருக்கோம். ஒர்க்கிங் காஸ்ட்டுன்றது வந்து உங்களோட விருப்பம்தான், ஓகேங்களா? ஒர்க்கிங் காஸ்ட்டுன்றது நீங்கள் 20 ருபீஸ் டு 40 ருபீஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இதை நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களோட இது விருப்பம் தான். ஏன்னா இதுக்கு ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்காது. இருந்தாலும் நீங்கள் 20, 30, 40 அந்த ரேட்டுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் வேலை ஆள் வச்சு பண்ணுறேன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 50 ருபீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து இதில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் பண்ண முடியாது. மேக்ஸிமம் இதனோட ப்ரைஸ் வந்து 150 வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இதுவே வந்து நம்ம இப்போ லோக்கலாக ஆரம்பிக்கிறோம், எந்த ஒரு அந்தளவுக்கு போகலை அப்படின்றப்போ நீங்கள் வந்து ஒரு 120 ஆர் 130 வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஸ்டாலில் போடுறேன், இல்லை வேறு எங்கேயாவது விற்கிறேன் அப்படின்றப்போ நீங்கள் 150யே சார்ஜ் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிஸ்னஸாகவே நீங்கள் எடுத்து பண்ணலாம், ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்மாலாக நீங்கள் ஆரம்பித்தா கூட அது வந்து எடுத்த எடுப்புலேயே பிக்கப் ஆகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிக்கப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுடைய மெயின் பிஸ்னஸாக கூட சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை நான் கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.